Hi, hello, welcome to Geethuzlibrary. So first time பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக எப்படி கேசரி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ கேசரி பண்ணும்போது சில விஷயங்களை மறந்துடுவாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து சில சமயம் கேசரி நல்லாவே வராமல் இருக்கும். ஸோ இந்த டைம் பாருங்கள் எப்படி ஈஸியாக கேசரி செய்யலான்னு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கீ ஊற்றிக்கோங்க, நல்லா நெய். ஸோ இந்த நெய் நல்லா சூடாகி டிசால்வ் ஆகட்டும், ஃபுல்லாக உருகட்டும். உருகுனதுக்கப்புறம் ஒரு கப்பு ரவை. ஸோ நான் இந்த கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரவையை வந்து அந்த கீழே அப்படியே ஆட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா வந்து கிளறணும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக கிண்டி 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 ஃபையிங் தான், கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ கேசரியும் மைசூர் பாக்கும் சொல்லவே முடியாது, கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கருக விட்டுறாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஈக்குவலாக நல்லா கலர் மாறும். இல்லைன்னா ஒரு சைடு ஒரு அடிப்பகுதி மட்டும் சீக்கிரம் கலர் மாறிடும், மேலே வந்து அந்தளவுக்கு ஒயிட்டாக இருக்கும். ஸோ நல்லா கிண்டி விடுங்க, கிளறிட்டே இருங்க. ஸோ இந்த அளவுக்கு கிளறினதுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க, கலந்து விட்டுருங்க. ஸோ ஏலக்காய் ஆட் பண்ணிங்கன்னா தான் அரோமா இருக்கும். ஸோ சில பேருக்கு ஏலக்காய் பிடிக்காது. அப்போ நல்லாவே நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுட்ரை மட்டும் ஆட் பண்ணுங்கள். இப்போ இதில் பெஸ்ட்டான விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் கேசரி பண்ணும்போது அப்படின்னா, பக்கத்தில் இன்னொரு ஸ்டவ்வில் ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் கேசரி பண்ணும்போது நார்மல் வாட்டரை ஆட் பண்ணிங்கன்னா ரொம்பவே கட்டி கட்டியாக ஆயிரும். கேசரி ஃபுல்லாக கட்டி கட்டியாக தான் இருக்கும், லம்ப்ஸ் ரொம்ப இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக சாஃப்டாக லம்ப்ஸ் இல்லாமல் கேசரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் ஒரு அடுப்பில் ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. அதில் இருந்து ஹாட் வாட்டர் மட்டும்தான் நீங்கள் ஊற்றணும். இடையில எப்போவுமே நார்மல் வாட்டர் ஊற்றக்கூடாது. இப்போது ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதுக்கு ஒன்றரை கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதில் ரெண்டு கப்பு அளந்து வச்சுருந்தேன், போதும், ஒன்றரை கப்பே போதும். ஸோ ஒன்றரை கப்பு சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதுவும் நல்லா கிளறி விடுங்க. இந்த சுகர் ஃபுல்லாக கொஞ்சம் மெல்ட் ஆயிரும். லம்ஸ் இல்லாமல் நல்லா கிள கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ அகைன் ஹாட் வாட்டர், அதே கப்பில் இன்னொரு தடவை ஹாட் வாட்டர் ஊற்றிருக்கேன்.
இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இது ஓரளவுக்கு நல்லா திக்காகும். நம்மளுக்கு ரவை நல்லா வே வெந்துடணும். வெந்தால் தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு அந்த குவான்டிட்டியே கூடாது ரவை வேகலைன்னா. நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் மேலே அப்படியே மிதக்குது. அப்படியே கிளறி விடணும். திருப்பி கலந்து கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா குக் ஆகணும் கேசரியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கேசரியில் பொறுத்த வரைக்கும் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, நார்மல் வாட்டரை ஊற்றிடுவாங்க. ஸோ இது ரொம்ப ஹாட்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றும் போது டக்குன்னு லம்ஸ் வந்துடும். அதனால எப்போவுமே ஹாட் வாட்டர் ஊற்றுங்க. ஸோ அகைன் நான் வந்து ஒரு கப்பு ஹாட் வாட்டர் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். முதையே ஃபுல்லாக ஒரு மூணு கப்பு நாலு கப்புன்னு ஊற்றிட்டோன்னா அது வந்து ஒரு மாதிரி கூழ் மாதிரி ஆயிரும். அதனால நம்ம ரவை வேக வேக அப்படியே ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற்றி வேக வச்சிடலாம். ஸோ இப்போ பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிடுங்க. உப்பு போட்டிங்கன்னா தான் அந்த ஸ்வீட்னஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து ஒரு நல்ல ஸ்வீட்டாக தெரியும் நம்மளுக்கு. இல்லைன்னா என்ன தான் ஸ்வீட் பண்ணாலும் ஒரு மாதிரி சப்புன்னு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் நீங்கள் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஸ்வீட்னஸ்ஸு தூக்கலாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கரண்டியில் ஒரு பக்கத்தில் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஸ்வீட்டு பத்துதா, ஸ்வீட்னஸ் போதுமா அப்படின்றத செக் பண்ணிடுங்க. ரொம்ப சப்புன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்வீட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இதுவே போதும்னா விட்டுருங்க, இதுக்கு மேலே ஆட் பண்ண வேணாம். எனக்கு இதுவே கரெக்டாக இருக்குது, அதனால் நான் சுகர் ஆட் பண்ணலை, போதும். ஸோ ஓரளவு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஃபுட் கலர், அதாவது கேசரி பவுடர்னு கடையில் விற்கும், அதை நீங்கள் ஒரு ஒரு பிஞ்சு மட்டும் எடுத்து தண்ணியில் கலந்து வச்சுக்கோங்க. அதை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் எல்லோ ஆட் பண்ணியிருக்கேன். ரெட்லேயும் இது அவைலபிள். ஸோ ரெட் கலர் வேணுனாலும் ரெட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சம்டைம்ஸ் ஒயிட் கேசரியும் வைப்பாங்க. இதில் வந்து நீங்கள் ரூட்டி ஃப்ரூட்டி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒயிட் கேசரி வச்சிங்கன்னா அதுவுமே சம்டைம்ஸ் பார்க்க அழகாக தான் இருக்கும். அந்த ரூட்டி ஃப்ரூட்டியில் நிறைய கலர்ஸ் இருக்குமா, அதனால் நல்லாயிருக்கும். இது நான் வந்து இந்த டைம் எல்லோ கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி எல்லாம் சேர்ந்து நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு பேனில். ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா கேசரி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, போதும். இதுக்கு மேலே ஓவர் குக் பண்ணிட வேண்டாம். ஸோ எல்லாம் சேர்ந்து கலந்து வருது பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு பேனில் கீ ஊற்றி முந்திரி பருப்பு, கிறிஸ்மிஸ் பழம், அதாவது உலர் திராட்சைன்னு சொல்லுவோம்ல, அது ரெண்டையுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி இதில் ஆட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வந்து ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதை ஆட் பண்ணிடுங்க. கருக விட்டுறக்கூடாது, அப்புறம் டே இது எல்லாம் கேசரியோட டேஸ்ட்டை கெடுத்துரும். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த சூட்டுலேயேவும் திராட்சையை வந்து நல்லா பலூன் மாதிரி வெந்துடும், அதை போட்டுடலாம். ஸோ திராட்சை வரும்போதெல்லாம் நீங்கள் ஸ்டவ்வை சுத்தமாக ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியாக கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த முந்திரி பருப்பும் கிறிஸ்மிஸ் பழமும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான் விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா முந்திரி பருப்பு வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக கேசரி ரெடி. சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.